குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை கிண்டி அரசு ஹாஸ்பிட்டலில் பணியில் இருந்த டாக்டர் பாலாஜியை நோயாளியின் மகன் கத்தியால் குத்தினார். கேன்சரால் பாதிக்கப்பட்ட தனது அம்மாவுக்கு சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை என கூறி அவரது மகன் விக்னேஷ் டாக்டரை தாக்கியது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. இது தொடர்பாக நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர்.
வெட்டிட்டானா?
சம்பவத்தில் தொடர்புடைய மற்ற நபர்களையும் கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் என சுகாதார அமைச்சர் சுப்பிரமணியன் கூறினார். டாக்டர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அரசு டாக்டர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. கிண்டி அரசு ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் டாக்டர்கள், மருத்துவ பணியாளர்கள் முற்றுகை போராட்டம் நடத்தினர்.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. அனைத்து மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு
தமிழகத்தில் ஹாஸ்பிட்டலுக்குள் புகுந்து டாக்டர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவது தொடர்ச்சியாக நடக்கிறது. சென்னை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் பணியாற்றும் மனநல டாக்டர் ஹரிகரன் தன்னை நோயாளி தாக்கினார் என்று போலீசில் புகார் அளித்துள்ளார். இதேபோல நவம்பர் ஐந்தில் திருச்சி இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் அங்கு பணியாற்றும் டாக்டர் கார்த்திகேயன் மீது திமுக உறுப்பினர் உள்ளிட்ட பத்து பேர் தாக்குதல் நடத்தினர். இதில் டாக்டரின் காது கிழிந்து உடல் முழுவதும் ரத்தம் சொட்ட சொட்ட சரிந்து விழுந்தார். கடந்த மார்ச்சில் வேலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் பயிற்சி டாக்டர் விஷால் மீது ஒரு கும்பல் கொடூரமாக தாக்குதல் நடத்தியது. பெண்களுக்கான வார்டில் அமர்ந்திருந்த திவாகர் என்கிற நபரை வெளியே போக சொன்னதுக்கு டாக்டர் மீது தாக்குதல் நடத்தியது தெரியவந்தது. இதில் டாக்டர் விஷாலை செருப்பால் அடித்த சுபா, அவரது உறவினர் திவாகர் கைது செய்யப்பட்டனர். இதேபோல இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜனவரியில் நெல்லை அரசு ஹாஸ்பிட்டலில் பயிற்சி மருத்துவர் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்போது குருசாமி என்கிற முதியவர் நுரையீரல் பாதிப்பால் இறந்தார். இதனால் ஆத்திரமடைந்த அவரது உறவினர்கள் சிகிச்சை அளித்த பயிற்சி டாக்டர் நிதிஷ் ஆர்தரை கடுமையாக தாக்கினர்.
இப்படி தமிழகத்தில் தொடர்ந்து ஹாஸ்பிட்டலில் தாக்குதல் சம்பவங்கள் நடப்பது டாக்டர்களிடையே அச்ச உணர்வை உண்டாக்கியிருக்கிறது. பாதுகாப்பில் அரசு தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது.